கறைக்கண்டன் சருக்கம் கணம்புல்ல நாயனார் புராணம். கணம்புல்ல நாயனார் புராணத்தில் இரண்டாவது திருப்பாடல். அப்பதியில் குடி முதல்வர்க்கு அதிபராய் அளவிறந்த எப்பொருளும் முடிவறியா எய்து பெருஞ்செல்வத்தார் ஒப்பில் பெருங்குணத்தினால் உலகில் மேம்பட நிகழ்ந்தார் மெய்ப்பொருள் ஆவன ஈசர் கழல் என்னும் விருப்புடையார். இருக்குவேளூர் என்ற அந்த தலத்தில் வாழும் குடிகள் பல. அந்த ஒவ்வொரு குடிகளுக்கும் தலைவர் ஒவ்வொருவராக இருக்க, அந்த தலைவர்களுக்கெல்லாம் அதிபராக கணம்புல்ல நாயனார் விளங்கினார். அளவில்லாத எல்லா பொருளும் உடைய பெரும் செல்வந்தராக விளங்கினார். இவர் கொண்ட பொருளின் அளவிற்கு எல்லை காண முடியாதபடி பெருஞ்செல்வத்தை உடையவராக இருந்தார். ஒப்பில்லாத பெருங்குணத்தினாலே இந்த உலகத்திலே மேன்மையுடன் வாழ்ந்தார். மெய்ப்பொருள், உண்மை பொருள் என்பது இறைவருடைய திருவடிகள்தான் என்று பேரன்பினை உடையவராக இருந்தார். அழியா தன்மை இறைவரது தன்மை, அந்த தன்மையை கொடுப்பது ஈசர் கழல் என்று இருந்தார். எனவே இந்த செல்வமெல்லாம் இறைவர் திருப்பணிக்காக தரப்பட்ட பொருள் என்ற உணர்வு கொண்டு திருப்பணி செய்து வந்தார். மூன்றாவது திருப்பாடல். தாவாத பெருஞ்செல்வம் தலை நின்ற பயன் இது என்று ஓவாத ஒளி விளக்கு சிவன் கோயில் உள் எரித்து நாவார பரவுவார் நல்குரவு வந்து எய்த தேவாதி தேவர் பிரான் திருத்தில்லை சென்று அடைந்தார். கெடாத பெருஞ்செல்வங்களால் பெரும் சிறந்த பயன் இதுதான் என்று துணிந்து சிவபெருமான் திருக்கோயில்களிலே என்றும் நீங்காத ஒளி தரும் திருவிளக்குகளை ஏற்றினார், துதித்தார் இந்நாயனார். அதன் காரணமாக வறுமை வந்து சேர்ந்தது. செல்வன் கழல் ஏத்தும் செல்வமே செல்வம் என்ற தேவார திருவாக்கு. அது நல்குரவு எல்லாவற்றையும் நீக்கும் பெருஞ்செல்வம் உடையவராகிய இறைவர். எனவே அவர் வீற்றிருக்கும் இடம் திருத்தில்லை என்று இங்கே நல்குரவாகிய வறுமை வந்த பொழுது இறைவர் எழுந்தருளியுள்ள திருத்தில்லைக்கு சென்று அடைகின்றார் நம் நாயனார். திருத்தில்லை நகரத்தில் அழகிய திரு அம்பலத்தில் ஆடுகின்ற திருவடிகளினிடத்தே தங்கிய அன்போடும் வணங்கி அங்கு விரும்பி இருக்கின்றார் நாயனார். தில்லையிலே திருப்புலீஸ்வரம் என்ற திருக்கோயில், வியாக்கிரபாத முனிவர் வழிபட்ட திருக்கோயில். அங்கே திருவிளக்கு ஏற்றும் திருப்பணியை செய்கின்றார். தமது வீட்டில் இருக்கின்ற பொருட்கள் அத்தனையும் விற்று அதனால் வரும் பணத்தில் திருவிளக்கு ஏற்றுகின்றார். இது நான்காவது திருப்பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. தொடர்ந்து ஐந்தாவது திருப்பாடல். தில்லை நகர் மணி மன்றுள் ஆடுகின்ற சேவடி அல்கிய அன்புடன் இறைஞ்சி அமர்கின்றார். புறமெரித்த வில்லியார் திருப்புலீச்சரத்தின் கண் விளக்கெரிக்க இல்லிடையுள்ளன மாறி எரித்து வரும் அந்நாளில் ஆய செயல் மாண்டதற் பின் அயலவர் பால் இரப்ப அஞ்சி காய முயற்சியில் அறிந்த கணம்புல்லு கொடுவந்து மேய விலைக்கு கொடுத்து விலைப்பொருளானை மாறி தூய திருவிளக்கு எரித்தார் துளக்கரு மெய்த்தொண்டனார். வறுமையால் தமது ஊரிலிருந்து இங்கு வருபவர் தம்முடைய ஜீவனத்திற்காக உடன் கொண்டு வந்த பொருட்களையெல்லாம் விற்று திருவிளக்கு ஏற்றி வருகின்றார் திருப்புலீஸ்வரம் திருக்கோயிலில். அவ்வாறாகிய அந்த செயலும் கூட தன்னுடைய வீட்டில் இனி விற்பதற்கு பொருள் எதுவுமே இல்லை என்று ஆனபின் இரத்தல் என்ற பிச்சை எடுத்தல் தொழிலை செய்வதற்கு அஞ்சி தன் உடல் முயற்சியினால் பொருள் சேகரிக்கின்றார். கணம் புல் என்ற ஒரு வகை புல், அதனை அறுத்து கொண்டு வந்து விற்று அந்த பணத்தின் மூலம் இந்த திருவிளக்கு ஏற்றுகின்ற திருக்காரியத்தினை செய்து வருகின்றார். அயலவர்பால் இரப்பு அஞ்சி, திருக்குறளிலே இரவு அச்சம் என்ற அதிகாரம், அதிலே சொல்லப்பட்ட பொருளையெல்லாம் இங்கே நாம் சிந்திக்கின்றோம். அந்த அதிகாரத்திலே தர்மம் செய்வது கூட முயன்று உடல் உழைப்பினால் பொருள் ஈட்டி செய்ய வேண்டுமே தவிர இறந்து செய்யற்க, பிச்சை எடுத்து செய்யற்க என்று கூறப்படுகின்றது என்று பரிமேலழகர் உரை அருளுகின்றார். எனவே நம் தம் நாயன்மார் பெருமக்களும் தமது முயற்சியால் வரும் பொருளை கொண்டு மேம்பாடு உடைய இந்த திருத்தொண்டுகளை செய்து வந்தார்கள் என்று நாம் காண்கின்றோம் கலியநாயனார் திருவரலாறு உள்ளிட்ட திருப்புராணங்களிலே. இவ்வாறு நாயன்மார்கள் மேற்கொண்ட தொழில்கள் கூட தாம் உயிர் வாழ்வதற்காக செய்யவில்லை. இறைவனது திருப்பணி மேற்கொண்ட நிலையில் அத்திருப்பணி முட்டுப்படாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். இங்கே நம் நாயனாரும் இதுவரை மற்றைய உலகப் பொருட்களின் சார்பினை பற்றி செய்த அந்த திருத்தொண்டினை இனி தம் உடல் முயற்சியின் துணையாக செய்ய மேற்கொண்டார். பொருள் பற்றி பூஜனை செய்த இவர் இனி உடல் பெற்ற பயனும் கூட இதுதான் என்று உடலால் வருந்தி உழைத்து முயன்று அதன் பயனால் திருப்பணி செய்கின்றார். கணம் புல் என்பது ஒரு வகை புல். இது குடிசை வேய்வதற்கு முதலானவற்றுக்கு பயன்படும். இது சிறு காடுகளிலும் குன்று சூழ்ந்த இடங்களிலும் நிறைய கிடைக்கும். இந்த புல்லை அறுத்து கொண்டு வந்து விற்கும் தொழிலை இந்த நாயனார் செய்து வருகின்றார். அதிலே வரும் பணத்தை கொண்டு நெய் முதலானவற்றையெல்லாம் வாங்கி திருவிளக்கு இடும் பணியினை செய்து வருகின்றார். ஆறாவது திருப்பாடல். இவ்வகையால் திருந்து விளக்கு எரித்து வர அங்கொரு நாள் மெய்வருந்தி அறிந்தெடுத்துக் கொடுவந்து விற்கும் புல் எவ்விடத்தும் விலை போகாது ஒழியவும் இப்பணியொழியார் அவ் அரிபுல்லினை மாட்டி அணிவிளக்கா இட எரிப்பார். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வரும் இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் உடலாலே மிக உழைத்து அறுத்து எடுத்து கொண்டு வந்து சேர்த்த அந்த புல் அது விலை போகாமல் அப்படியே இருந்தது, விற்று போகாமல் அப்படியே இருந்தது. இருந்தாலும் திருவிளக்கு திருப்பணியினை கைவிடக்கூடாது என்று இந்த புல்லையே விளக்கிலே மாட்டி அழகாக விளக்கு எரிக்கின்றார். ஏழாவது திருப்பாடல். முன்பு திருவிளக்கு எரிப்பார் முறை யாமம் குறையாமல் மென்புல்லும் விளக்கெரிக்க போதாமை மெய்யான அன்பு புரிவார் அடுத்த விளக்கு தம் திருமுடியை என்புருக மடுத்து எரித்தார் இருவினையின் தொடக்கு எரித்தார். இறைவரது திருமுன்பு விளக்கு எரிக்கும் முறைப்படி உள்ள யாமம், அந்த ஜாமம் என்ற கால அளவு அதுவரையில் குறையாமல் விளக்கு எரிக்க வேண்டும். ஆனால் அதற்கு இந்த புல் அது போதவில்லை. விளக்கு எரிக்கும் முறை யாமம், இத்தனை யாமம் விளக்கு எரிப்பேன் என்று நியமமாக இவர் மேற்கொண்ட திருப்பணி. ஒரு யாமம் என்பது ஏழேகால் நாழிகை என்ற கால அளவு. அதுவரையும் விளக்கு எரிப்பதற்கு இந்த புல் போதாமல் ஆனது. நெய் விளக்கு ஏற்ற முடியாத பொழுது புல் விளக்கு ஏற்றினார். அதுவும் தற்பொழுது தீர்ந்து விட்டது. எனவே அடுத்த விளக்காக நாயனார் தம்முடைய திருமுடியினையே எலும்பும் கரைந்து உருகும்படி தீமூட்டி எரித்தார். அவர் இரு வினைகளாகிய பாசத்தொடக்கினை எரித்தார் ஆயினார். திருமுடியில் விளக்கு ஏற்றினார். தலையிலே முன்பு குஞ்சி வைத்திருப்பார்கள். முன்னாட்களில் ஆண் மக்களும் கூட குஞ்சி மயிர் வைத்து வளர்ப்பார்கள். அதனையே விளக்காக எரித்தார். அவர் இருவினையின் தொடக்கு எரித்தார். இருவினை போகமாக வருவது உடம்பு எடுக்கின்ற இந்த பிறவி. இங்கு முடிவிளக்கு எரித்த செயல் விளக்கினை எரித்த அதோடு அமையாமல் இவரது இருவினை பாசத்தொடர்பை எரித்த செயலே ஆகவும் பயனை தந்து இனிமேல் பிறவியே இல்லாமல் செய்தது. எட்டாவது திருப்பாடல். தங்கள் பிரான் திருவுள்ளம் செய்து தலை திருவிளக்கு பொங்கிய அன்புடன் எரித்த பொருவில் திருத்தொண்டருக்கு மங்களமாம் பெருங்கருணை வைத்தருள சிவலோகத்து எங்கள் பிரான் கணம்புல்லரின் எதிர் இறைஞ்சி அமர்ந்திருந்தார். இத்திருப்பணியினை தம் பெருமானார் திருவுள்ளம் கொண்டு எம்பிரானாகிய சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். தலை திருவிளக்கினை மிகுந்த அன்புடன் எரித்த ஒப்பற்ற திருத்தொண்டராகிய கணம்புல்ல நாயனாருக்கு மங்களமாகிய பெருங்கருணையை வைத்தருளுகின்றார் சிவபெருமான். சிவன் உலகத்திலே எங்கள் பெருமானாராகிய கணம்புல்ல நாயனாரை சேர்த்து அங்கே இனிதாக நாயனார் வீற்றிருந்து அருளும்படி சிவபெருமான் திருவருள் செய்தார். இது மங்களமாம் பெரும் கருணை. இறைவனாரது திருமுன்பு மயிரை எரித்தலும் உடலை எரிவாய் மடுத்து எரித்து உயிர் நீத்தலும் ஆகிய செயல்கள் இவை எந்த இடத்தில் செய்தாலும் இவை அமங்கலமும் அனுசிதமுமான செயல்கள். அது பொது விதி. அதோடு கூட இது சிவன் கோயில் திருமுன்பு செய்வது என்பது தலை முடியை எரித்தல், உடலை எரியும் அந்த தீயிலே மடுத்து எரித்து உயிர் நீத்தல் என்பவை சிவபெருமான் திருக்கோயிலின் முன்பு செய்வது என்பது அதைவிட மிக்க அமங்கலமும் அனுசிதமும் ஆகும். ஆனால் இங்கே ஈண்டு பொங்கிய அன்புடனே இந்த செயல்கள் செய்யப்பட்டதனால் இவையே மங்களமாகவும் இறைவனாருக்கு உகந்தனவாகவும் ஆனபடியினால் இறைவர் மங்களமாம் பெருங்கருணை வைத்து இனி மீண்டும் பிறவிக்கு வாராத நெறியாகிய அந்த சிவலோகத்திலே இருத்தினார். இத்திருப்புராணத்திற்கு பண்டிதர் மு. கந்தையா சூசனம் எழுதுகின்றார். அன்பின் அதீத நிலை என்பது சில வேளைகளில் ஆச்சாரம் விதி மீறுவதற்கும் காரணமாக அமைகின்றது. திருக்கோயிலிலே செய்யத்தக்கன செய்யத்தகாதன என்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. செய்யத்தக்க செயல்கள் ஆச்சாரம், அதனை செய்ய வேண்டும். செய்யத்தகாதனவற்றை அனாச்சாரம் என்று விலக்க வேண்டும். இவை சைவத்தில் பிரதானமானவைகள் ஆகும். சரியை கிரியை நெறிகளில் நிற்பவர்களுக்கு அவை மிக கண்டிப்பான விதிகளினால் சைவ சமய நெறி முதலான உண்மை நூல்களில் இந்த விதிகளெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இறைவன் பால் தமக்கு உள்ள அத்யந்த உறவு உணர்வாகிய மெய் உணர்வு தலைப்பட்டு அதில் அதீத நிலை எய்திய மேலோர்கள் விஷயத்தில் இந்த விதிகளெல்லாம் சில சமயங்களில் விதி விலக்கு நிலைக்கு உள்ளாகின்றதனை நாம் புராணங்களிலே பார்க்கின்றோம். உச்சிஷ்ட நீரால் அபிஷேகித்தல், உச்சிஷ்ட உணவால் நைவேத்தியம் செய்தல் முதலிய அனாச்சார விதிகளால் பூஜை செய்து முக்தி பேரின்பமுற்ற கண்ணப்ப நாயனார் மென்மலரால் அர்ச்சிக்க வேண்டும், சிவலிங்கத்தை அர்ச்சிக்க வேண்டும். ஆனால் அச்சிவலிங்க திருமேனியை வன்மலராகிய கல்மலரால் அர்ச்சித்து முக்தி பெற்ற சாக்கிய நாயனார் திருவிளக்கு தகழியை உடல் இரத்தத்தால் நிரப்பி திருவிளக்கு ஏற்ற முயன்று சிவபெருமானின் கருணைக்கு ஆளாகி பேரின்ப நிலை பெற்ற கலியநாயனார் முதலான நாயன்மார்களின் வரலாறுகளிலே இது புலனாகின்றது. திருக்கோயில்களிலே முடியை சரி செய்தல் என்பதே அனாச்சாரம். ஆனால் இங்கே தமது தலைமுடியையே எரிபொருளாக திருவிளக்கு தகழியில் இட்டு திருவிளக்கு எரித்த கணம்புல்ல நாயனாரின் செயல் அது அன்பு காரணம் பற்றி செய்யப்பட்டதால் இறைவனாலேயே உகந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த தகழியிலே விளக்கிலே இட்டது எண்ணெயோ தலைமயிரோ என்பது அல்ல இங்கே விஷயம். அவர் மெய்யான அன்பு புரிபவராக பொங்கிய அன்பினில் எலும்பும் உருக திருவிளக்கு எரிப்பதே இங்கே விசேஷம். அதே அவரது செயல் ஆகின்றது. அதுவே நாயனாரின் செயலின் அந்தரங்க விசேஷமாக ஆனது. இது அவரது ஆத்மீக உயர் பண்பு ஆகும். நாயனார் இருவினையின் தொடக்கு எரித்தார் என்றதனால் இந்த செயல் குற்றமோ நற்றமோ என்ற விசாரமின்றி அவர் அன்பு உறுதியை சிவபெருமான் திருவுள்ளம் செய்து மங்களமாம் பெரும் கருணை புரிந்திருக்கின்றார் என்று நாம் உணர்கின்றோம். எனவேதான் இது பற்றி தான் மெய்யடியார்கள்பால் விளங்கும் அன்பு உறுதி நோக்கில் அடியார்களின் குற்றமும் கூட குணமாக சிவபெருமானால் கொள்ளப்படுகின்றது. இது சிவபெருமானின் பரத்துவ விலாசத்தை காட்டுகின்றது. எனவேதான் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானின் பரத்துவ விலாசத்தை பாடி அருளுகின்ற தமது தேவார திருப்பாடல் ஒன்றில் போற்றுகின்ற எட்டு நாயன்மார்களுள் கணம்புல்ல நாயனாராக இவரும் போற்றப்பட்டிருக்கின்றார். அந்த திருப்பாடல்: நற்றமிழ் வல்ல ஞானசம்பந்தன் நாவினுக்கு அரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கை கண்டு நின் குறை கழல் அடைந்தேன் பொற்றிரள் மணிக் கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திருப்புன்கூர் உளானே என்பது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவாக்கு. திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு உரிய தேவார திருப்பாடல். இனி இந்நாயனாரது புராணத்தின் ஒன்பதாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். மூரியார் கலியுலகின் முடியிட்ட திருவிளக்கு பேரியாறு அணிந்தாருக்கு எரித்தார் தம் கழல் பேணி வேரியார் மலர்ச்சோலை விளங்கு திருக்கடவூரில் காரியார் தாம் செய்த திருத்தொண்டு கட்டுரைப்பாம். இது தெய்வ சேக்கிழார் பெருமான் தம்முடைய மரபின்படி இதுவரை கூறி வந்த திருச்சரிதத்தை முடித்துக் காட்டி இனிமேல் வரும் சரிதத்திற்கு தோற்றுவாய் செய்கின்றார். இந்த உலகத்திலே தமது முடியையே திருமுன்பு இட்ட விளக்காக சிவபெருமானுக்கு எரித்த நாயனாரான கணம்புல்ல நாயனாரது திருவடிகளை துதித்து அதன் துணை கொண்டு இனி திருக்கடவூரில் அவதரித்த காரிநாயனார் செய்த திருத்தொண்டினை சொல்வோம் என்று கூறி கணம்புல்ல நாயனாரின் திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி காரிநாயனாரது திருப்புராணத்தை அருளத் தொடங்குகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். நாமும் கணம்புல்ல நாயனாரது திருப்புராணத்தை இந்த அளவில் நிறைவு செய்து அவர் திருவடி துணை கொண்டு தொடர்ந்து காரிநாயனார் திருப்புராணத்தை சிந்திப்போம். எம்பிரான் கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா அவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.